Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில், அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்று முத்தான முது மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு மூன்று நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் நிச்சயமாக உன் சாயப்பா நான் அறிவேன். பொறுமையாக காத்துக்கொள் என் செல்லமே. உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை பொறுமை காத்திரு, குழப்பம் வேண்டாம். தலைகீழாக நின்றாகவும் நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார். ஒருபோதும் நம்பி விடாதே. உன் தலை விதியை மாற்றி அமைக்கும் சக்தி உடையவன் நான். உன் தலை எழுத்தை மாற்றி அமைப்பேன், கவலைப்படாதே. உன் சாயப்பா தினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. என்ன துன்பம் வந்தாலும் சாயி சாயி என்று என்னை மனதில் நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவேன். ஏனென்றால் எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். என் வார்த்தையில் மட்டுமே நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆம் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, சில நேரங்களில் தாங்க முடியாத மன சங்கடத்திலிருந்து சங்கடத்திலிருந்தும் யார் மனமும் புண்படி புண்படும்படி நடக்காமல் வாழும் உன்னை காலம் கலங்கடிக்கிறது. இருந்தும் இடைவிடாது சாயி சாயி என்று என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. காலம் மாறும். அதற்கான நாள் கூடிய விரைவில் வரும். நீ மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சக உன் சுக துக்கங்களையும் பகிர்ந்து கொள் என் செல்லமே. என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சும சுமக்க தயாராக இருக்கிறேன். இந்த சாயப்பாவையே நம்பியிருக்கும் உன்னை விதிவசத்திலிருந்து மீட்டு எடுப்பேன். பொறுமை கொள் என் செல்லமே, பொறுமையாக இரு.
நீ எந்த பாதையில் தவறி சென்றிருந்தாலும் அதை விட்டுவிட்டு திரும்பி வருவதற்கு எப்போதும் தாமதம் இல்லை. உலகம் உன்னை குறை கூறலாம், உன் நன்மைகளை பார்த்தும் குறையை தேடலாம். ஆனால் அதனால் மனம் உடைந்து போகக்கூடாது. உன் மனம் தூய்மையாகவும் மனசாட்சி நேர்மையாகவும் இருந்தால் அது மட்டும் எனக்கு போதும் என் செல்லமே. நான் உன்னை குறை கூறுவதில்லை. அதற்கு மாறாக நீதை நீ செய்த தவறுகளை உணர்ந்து திரும்பி வந்தால் அதுவே உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றி. நீ எத்தனை சோதனைகளில் சிக்கினாலும் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை நான் உனக்கு தருவேன். தவறு செய்தது பெரிய குற்ற குறை அல்ல, ஆனால் அதை சரி செய்யாமல் தொடர்வதே உண்மையான குறை என் செல்லமே. அதை முழுவதுமாக திருத்திக்கொள். எப்போதும் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. இந்த உலகில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது நீ மட்டும் பின்தங்கி விட்டாயோ என்று கலங்காதே. பிறர் இன்று மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் அவர்கள் பெற்ற வாய்ப்பு. ஆனால் உனக்காகவும் ஒரு நேரம் தயாராகி கொண்டிருக்கிறது. காலம் எவ்வளவு விரைவாக சென்றாலும் ஒரு நல்ல தருணம் உன்னை வந்தடையும் நிச்சயமாக. அப்போது அனைத்தும் உன் கையில் வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையுடனும் உன் நம்பிக்கையை காத்து நடந்து கொள். உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கலங்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. மனம் வந்து கண்ணீர் வடிக்காதே. நீ துயரப்பட வேண்டாம். உன் சாயப்பா நான் உன்னை எப்போதும் கவனித்து கொண்டு பாதுகாத்து நிற்கிறேன் அல்லவா? வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கணக்கு உள்ளது. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. என்னால் முடியாதது எதுவும் இல்லை. சில நேரங்களில் சில விஷயங்கள் தாமதமாவது போல் தோன்றினாலும் அதில் உடனே நீ பயந்து போக வேண்டாம். அது உன் நலனுக்காகவே நடக்கின்றது. நிச்சயம் உன் தேவையான அனைத்தும் விரைவில் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ இவ்வளவு காலம் எவ்வளவு பொறுமையுடன் காத்திருந்தாய். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. எத்தனையோ துயரங்களை பார்த்து முடித்து விட்டாய். இனி உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை காலங்கள் தான் மற்றவர்கள் உன்னை துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள். அத்தனை துன்பத்தையும் பொறுமையோடு சகித்து கொண்டாய் அல்லவா? அதற்காகத்தான் இந்த நல்லதொரு பலன்கள் உனக்கு. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் இருந்ததால் நல்ல மாற்றங்களை காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே, கவலைப்பட வேண்டாம். உனக்கு எப்போதும் எதிர்காலம் பற்றிய கவலைதான் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறாய். எதிர்மறை எண்ணங்கள் குறைத்து உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. சாயி சாயி என்று என் நாமத்தை மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இரு. அது உனக்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த பகையும் துன்பமும் வராமல் உன்னை பாதுகாக்கும். நீ இன்று கிடைக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிகளை செலவிடு. உன் எதிர்காலம் நான் எழுதி வைத்திருக்கும் வழியில்தான் செல்ல இருக்கிறது. அதனால் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே என் செல்லமே. நீ யாருமே இல்லை என்றும் தனிமையிலும் நம்பிக்கையற்ற நிலையில் வாடினாலும் இந்த சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிட்டு விடமாட்டேன். நான் எப்போதும் உனக்கு அருகில் இருந்து என் அருளால் உன்னை காப்பாற்றுவேன். நீ தேடும் அந்த ஆதரவாகவும், நீ இழந்தேன் என்று நினைக்கும் அந்த அன்பாகவும், சில நேரங்களில் மனிதர்களின் வடிவிலும், சில நேரங்களில் உன் உள்ளத்தின் வலிமையிலும், சில நேரங்களில் நீ செல்லும் பாதையை காட்டும் சின்னங்களாகவும் நான் உன்னிடம் வந்து நிற்பேன். ஆகையால் கவலைப்படக்கூடாது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த சாய்பாபாவின் அருள் எப்போதும் உன் தோளில் தாங்கும் கைபோல் என்றும் உன்னோடு இருக்கும் என் செல்லமே. ஷீரடியிலிருந்து இந்த சாய்பாபாவின் அருளால் உன் மனதில் இருந்த பாரங்கள் அனைத்தும் கரைந்து நீ சாந்தியோடும் நிம்மதியாய் வாழப்போகிறாய். மன நிம்மதியோடு. உன் சுமைகளை நினைத்து வாடினாய். அது உன் கர்மங்களால் ஏற்பட்டதல்லவா? அந்த கர்மங்களை தீர்த்து விட்டாயே, பிறகு என்ன? இனி உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானது தானே. தொடர்ச்சியாக நன்மைகள் நடக்கப் போகிறது. உன் முயற்சிக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஆம் செல்லமே, விரைவில் நீ என்னை தரிசிப்பாய். அதே நேரத்தில் உன் வாழ்வில் அசாதாரணமாக மாற்றங்கள் நிகழும். நம்பிக்கையுடன் முன்னேறு. நிச்சயமாக உன் பாதையில் நல்லதொரு விதமாக உன் கூடவே உன் சாயப்பா பயணிக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.